கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதுசாக வந்துட்டு அப்ளை பண்ணவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வந்திருக்கு. அது என்ன அப்படின்றத வீடியோவில் பார்க்கலாம். தமிழ்நாட்டு மகளிர் உரிமை தொகை விரிவாக்கம் வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. அதாவது இப்போ 1.5 லட்சம் பேருக்கு வந்துட்டு பணம் வழங்க வந்துட்டு உத்தரவு கொடுத்துருக்குறாங்களாம். தமிழ்நாட்டில் ஏற்கனவே வந்துட்டு 1000 ரூபா வந்துட்டு பெண்களுக்கு கொடுத்து வந்துட்டு இருக்க நிலையில் இப்போ கூடுதலாக வந்துட்டு வழங்க திட்டமிட்டிருக்காங்களாம். எப்படி வந்துட்டு இணையலாம், யாரெல்லாம் இணையலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏற்கனவே வந்துட்டு விண்ணப்பம் செஞ்சு நிராகரிக்கப்பட்டவங்க புதுசாக வந்துட்டு விண்ணப்பம் செய்கிறவங்களுக்கும் இதில் வந்துட்டு முன்னுரிமை வந்துட்டு கொடுக்குறாங்களாம். இதில் இணையிறதுக்கு முன்னே வந்துட்டு அரசு பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பெண்கள் வந்துட்டு விண்ணப்பிக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அரசு பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பெண்களும் கார்பரேஷன் ஊழியர்களோட மனைவிகளும் வந்துட்டு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் 30 நாட்களில் வந்துட்டு இது விண்ணப்பிக்கலாம் அப்படின்ட்டு கால அவகாசம் வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. இது போக கூடுதல் இன்ப அதிர்ச்சி என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட 1.75 லட்சம் பேருக்கு வந்துட்டு இந்த மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட உள்ளதா வந்துட்டு அரசியல் வட்டாரங்களை சொல்லி வந்துட்டு இருக்கிறாங்க. இதில் 90% பேருக்கு விண்ணப்பங்கள் வந்துட்டு ஏற்கப்படலாம் அப்படின்றத வந்துட்டு தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்த ஒரு நியூஸ் அண்ட் அப்டேட்டை தெரிஞ்சுக்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.